ரிக்ஷா வண்டியை ஓட்டிக்கொண்டு வீட்டுக்கு வந்தார் மாணிக்கம். என்னங்க, இன்றைக்கு சவாரி சரியில்லையா என்றாள் மனைவி ரெங்கம்மாள். ஏதோ பரவாயில்லை, கஷ்டப்படுறதுக்கு பலனாத்தான் ரெண்டு பிள்ளைங்க ஆண்டவன் கொடுத்திருக்கான். பாண்டித்துரை காலேஜ்ல நல்லா படிக்கிறான். என்ன செய்யறது, பொம்பளை பிள்ளையத்தான் ஊனமா படைச்சிட்டான். அதுவும் நல்லா படிச்சாலும் எதிர்காலத்தை நினைச்சுதான் கவலைப்படுறேன் என்று சொல்லியவாறு மனைவி கொண்டு வந்த நீராகாரத்தை குடித்தார் மாணிக்கம். அப்பா, அடுத்த வாரம் பரீட்சை, அதனால நூறு ரூபாய் பணம் வேணும் என்று முணங்கினான் மகன் பாண்டித்துரை. அதுக்கு என்னையா, இந்தா என்றபடி நூற்றி ஐம்பது ரூபாயை கொடுத்தார் மாணிக்கம். நான் வர்றப்பா என்றவன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். என்னங்க, நீங்க செய்யறது சரியில்லை. போன வாரம் தான் இருநூறு ரூபாய் வேணும்னு கேட்டான், கொடுத்தீங்க. இப்பவும் கேக்குறான், கொடுக்கறீங்க. அவங்க வாத்தியார பார்த்து உண்மையானு கேட்டுக்கிட்டு வாங்க என்றாள் மெதுவாக ரெங்கம்மாள். போடி பைத்தியக்காரி, நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா? படிப்புக்கு மட்டும் வஞ்சகமே செய்யக்கூடாது. நான் ரெண்டாம் கிளாஸ் தான் படிச்சேன், நீ அது கூட இல்ல. நாம தான் கஷ்டப்படுறோம், பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்தி பார்க்க கூடாது என்றார் மாணிக்கம். அதுக்கு இல்லங்க, முடியாத பொண்ணு ஒண்ணு இருக்கு என்றாள் மெதுவாக ரங்கம்மாள். அதை விட நான் சவாரிக்கு போயிட்டு வரேன் என்று புறப்பட்டார். பார்க் சாலையில் மாணிக்கம் ரிக்ஷா ஓட்டி செல்லும் போது, யாரு பாண்டி மாதிரி இருக்கு, யார் அந்த பொண்ணு உட்கார்ந்து இப்படி சிரிச்சு பேசுறாங்க, ஓரமா ஒதுங்கி அவங்க பேசுறத கேட்க வேண்டியதுதான் என்றபடி கவனித்தார் மாணிக்கம். பாண்டி, உனக்கு மட்டும் எப்படி பாக்கெட்ல பணம் இருந்துகிட்டே இருக்கு, ரொம்பவும் வெயிட் பார்ட்டியோ என்றாள் சிரித்தபடி சுடிதார் அணிந்த சுமதி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அப்பா ரிக்ஷா தொழிலாளி, எங்க அப்பா கிட்ட படிப்புக்குன்னு கேட்டா போதும், எப்படியாவது கொடுத்துருவாரு. நீ எனக்கு சொந்தம், எதையும் செய்ய நான் இருக்கேன், எனக்கு அப்பா எதையும் செய்வாரு என்றான் பெருமிதத்தோடு பாண்டி. நாளைக்கு சினிமாவுக்கு போறோம், பணத்துக்கு என்ன செய்ய போறீங்க என்றாள். எக்ஸாம் ஒன்று காலேஜ்ல நடக்க போகுது, இருநூறு ரூபாய் கட்டாயமா கொண்டு வர சொன்னாங்க என்று சொல்ல வேண்டியதுதான். பரீட்சைனாலும் எக்ஸாம்னாலும் ஒன்றுதானே என்றாள் சுமதி. அதெல்லாம் அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சது எல்லாம் ரிக்ஷா ஓட்டுறதுதான், நீ போயிட்டு நாளைக்கு வா என்றான் பாண்டி. இதையெல்லாம் கேட்ட மாணிக்கம் தனக்குள்ளேயே அழுதார். இப்படியே சில நாட்கள் சென்றது. ஒரு நாள் பாண்டி, அந்த பொண்ணு லவ் பண்றியா, கல்யாணம் செய்ய போறியா, அவங்க குடும்பம் எப்படி விசாரித்தியா என்றார். அதெல்லாம் லவ் இல்ல, யார் அந்த பொண்ணு என்றான். அதை விடு, படிக்கிறத பார்த்து படிடா, பெண்ணோட வலையில விழுந்தவங்க தப்பித்ததா சரித்திரமே இல்ல என்றார் மாணிக்கம். கல்லூரியில் கடைசி தேர்வும் வந்தது. அதற்குள் சுமதிக்கும் வேறு ஒருவனுக்கும் திருமணம் முடிந்தது. கடைசி தேர்வு எழுத சுமதி வரும்போது எப்போதும் போல் பாண்டித்துரை அவளிடம் பேசினான். அவள் கழுத்தில் தாலியை கண்டு, அடி பாவி, ஏமாத்திட்டியே என்று குமுறினான். அவளோ, என் புருஷன் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, சொந்தமா ஒரு கிணறு தோப்புன்னு வேற இருக்கு. உன்னை கட்டிக்கிட்டு வாழ்க்கை முழுவதும் அந்த நொண்டி தங்கச்சிக்கும் ரிக்ஷாக்காரருக்கும் வடிச்சு கொட்டவா முடியும்? ரிக்ஷாக்கார மகனை கட்டிக்கிட்டு மத்தவங்க முன்னால நான் தலை குனிய முடியாது. காதலுங்கிறது ஏதோ பொழுதுபோக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான் என்றபடி தேர்வு எழுத சென்றாள் சுமதி. அவனுக்கு அவளை பற்றிய எண்ணம் இருந்தது. ஓரளவு தேர்வும் எழுதி முடித்தான். அப்பொழுதுதான் நினைத்தான், அவளுக்காக தன் குடும்பத்தையே ஏமாற்றி விட்டோமே, இவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டேனே, அப்பா கிட்ட எப்படி பேசுவேன் என்று எண்ணியபடி அந்த பார்க்கில் உட்கார்ந்தான். அப்போது பாண்டி, உன்னை ரொம்ப நாளாவே கவனிச்சிட்டு வரேன், இன்றைக்கும் கவனிச்சேன். இதெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. காலம் ஒன்னும் ஓடி போகல. இனிமேலாவது நீயும் ஏமாறாத, யாரையும் ஏமாத்தவும் நினைக்காத என்றவர் தன் மகன் திருந்தியதை எண்ணி தனக்குள்ளேயே சந்தோஷப்பட்டார். தன் தந்தையை ரிக்ஷாவில் உட்கார வைத்து ரிக்ஷாவை ஓட்டினான். திருந்திய உள்ளத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வீட்டுக்கு சென்றான் பாண்டித்துரை. பௌர்ணமி நிலவில் பனிவிழும் இரவில் கடற்கரை மணலில் இருக்காமல் நல்ல சேலம் கிராமத்தில் அர்த்த ராத்திரியில் இரவு மூன்று மணி அளவில் ஒரு திருடன் தெருவின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு சென்று திரும்பி மீண்டும் அதையே ஆக்ஷன் ரிப்ளை செய்து கொண்டிருந்தான். கிராமத்து மனிதன் போல கட்டிய வேட்டியை அவிழ்த்து ஈர வேட்டியை காயப்போடுவது போல் தலைக்கு மேலே இரு கைகளிலும் காற்றில் ஆட்டிக்கொண்டே இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் நடந்து கொண்டிருந்தான். மின்சாரம் இல்லா கிராமம். பட்டா சிட்டா அடங்கல் ஜமாபந்தி எனப்படும் வருடாந்திர கணக்குகள் தயாரிப்பில் மூழ்கியிருந்த கிராம கர்ணம் நடராஜன் சிறுநீர் கழிப்பதற்காக எதிரே இருந்த பட்டிமனைக்கு சென்று திரும்பி உறக்கம் வராமல் வேட்டி மனிதனின் நடவடிக்கையை அவதானித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி ஐநூறு பேர் உள்ள அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட அனைவரும் அவருக்கு பழக்கம் பல வருடங்களாக. எனவே அந்த வேட்டி மனிதனின் முகம் தெரியாது யார் என்று தன் அறுபது வயது மூளையை கசக்கிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு கிராம கர்ணத்திற்கே உரிய ஆளுமையில் அதிகார தோரணையுடன் தைரியமாக யாரது என்று ஆதிமூலம் மளிகை கடைவாசலில் அதட்டலாக அவனை வழிமறித்து கேட்டார் நடராஜன். வேட்டி மனிதன் பதில் சொல்வதற்கு பதிலாக ஓடினான் ஓடினான் தெருமுனையின் இறுதிக்கே ஓடி நல்ல சேலம் கிராம வாழ்க்கையிலிருந்தே ஓடிவிட்டான். அவன் ஓட்டி வந்த சைக்கிள் அவருக்கு பதில் சொல்ல முடியாமல் மௌனமாக கடைவாசலில் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தது. இதற்குள் சத்தம் கேட்டு எழுந்து வந்த பக்கத்து வீட்டு அப்பாதுரை, எதிர் வீட்டு முத்தையா செட்டியார், சிலோன் துரைசாமி என்று ஒரு சிறிய கூட்டம் கூடிவிட்டது. மளிகை கடையின் முன்னே இருந்த திண்ணையில் அவர்கள் அமர்ந்து கொண்டு அவன் யார், திருடனா, எதை திருட வந்தான் என்றெல்லாம் சற்று நேரம் பேசிவிட்டு பூட்டப்படாமல் இருந்த திருடனின் சைக்கிளை பூட்டி சாவியை கர்ணம் என்ற முறைப்படி நடராஜனிடம் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு போகலாம் என்று அனைவரும் எழுந்திருக்கும் போது அப்பாதுரையின் கால் இருட்டில் கீழே கிடந்த மளிகை கடையின் கல்லா பெட்டியில் இடறி தடுமாறி விழுந்து எழுந்தார். இப்பொழுது அனைவருக்கும் உறக்கம் தொலைந்து போனது. நடராஜன் ஆதிமூலம் வீட்டுக்கு ஆள் அனுப்பி அவரை வர சொன்னார். கடையின் பூட்டுக்கள் உடைக்கப்படவில்லை.
எனவே திருடன் கடையின் மேலே வேயப்பட்டிருந்த ஓடுகளை பிரித்துதான் உள்ளே இறங்கியிருக்க வேண்டும் என்று நினைத்து மேலே பார்த்தபோது அவர்கள் ஊகம் சரியாக இருந்தது. கல்லாப்பெட்டியை வெளியே கொண்டு வந்தவன் அதில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு உடனடியாக தப்பிக்காமல் தெருவில் இங்கும் அங்கும் ஏன் நடமாடிக் கொண்டிருந்தான் என்பது புரியாத புதிர். அப்பாதுரை சற்று சிந்தித்து, அநேகமாக ரெண்டு பேர் சைக்கிள்ல வந்திருக்கணும், ஒருத்தன் கடைக்குள்ள போயிருக்கணும், இன்னொருத்தன் வெளியே காவல் காத்திருக்கணும், அவன் தான் ஓடி போய்விட்டான் என்றார். அவ்வளவுதான். அந்த இடம் போர்க்கள பரபரப்பை அடைந்தது. அவரவர்கள் அரிவாள், கொடுவாள், தடி, கம்பு என்று எடுத்துக்கொண்டு வந்து விட்டனர். உள்ளே இருந்து யாராவது வெளியே வந்தால் வெட்டிடாதீங்க, அவனை பிடிச்ச போலீஸ்ல கொடுக்கணும் என்று உத்தரவிட்டார் நடராஜன். அதற்குள் கடை ஓனர் ஆதி மூலம் வந்து விட்டார். அவர் கடையின் பூட்டுகளை திறந்து பதட்டத்துடன் எட்டு மடிப்பு கதவுகளாக இருந்த கதவின் ஒன்று இரண்டு மடிப்புகளை திறந்தார். இதற்குள் இரவு மெல்ல குட் நைட் சொல்ல ஆரம்பிக்க அதிகாலை குட் மார்னிங் சொல்ல தயாரானது. ஒரு கால் உள்ளே ஒருவன் இருந்து அவன் வெளியே வரும்போது அவன் கொடுவாள் அறிவாளால் நம்மை வெட்டிவிட்டால் என்ன செய்வது என்ற கொலைக்கிளியுடன் ஆதி மூலம் கதவை திறந்தார். திருடன் மேற்கூரை வழியே தப்பிவிடாமல் இருக்க ஒரு சிலர் ஆயுதங்களுடன் கடையை சூழ்ந்து கொண்டனர். சில நிமிடங்கள் கொலைவெறி மௌனம். நல்ல சேலம் சிற்றூர் என்பதால் போலீஸ் ஸ்டேஷன் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி பாடலூரில் இருந்தது. அப்பாதுரை கடைக்குள்ளே எட்டி பார்த்து, டேய் பத்து என்றதுக்குள்ள வெளியே வா, லேட்டானா அறிவாளால போட்டு தள்ளி கொளுத்துடுவோம் கொளுத்தி என்று கூக்குரலிட்டு விட்டு பக்கத்தில் இருந்த சிறுவனிடம், தம்பி ஒன்னு ரெண்டு மூணு பத்து வரைக்கும் சத்தம் போட்டு சொல்லு என்று ஆணையிட சிறுவனும் நடுங்கும் குரலில் உரக்க ஒன்னு ரெண்டு என்று ஆரம்பித்தான். கூட்டம் இன்னும் பதட்டம் அடைந்தது. ஏழு என்ற போது ஆஜானு பாகுவான ஒருத்தன் வேட்டி பனியனுடன் நெற்றியில் வெட்டுத்தலமுடன் உள்ளே இருந்து நடுங்கிக் கொண்டே இருகரம் கூப்பி கோணி குறுகி வெளியே வந்தான். ஒரு கணம் ஆதி மூலம் அவன் நெற்றியை பார்த்து விட்டு நிலை குலைந்து போனார். நடராஜன் எவ்வளவோ சொல்லியும் அடிகள் சரமாரியாக அவன் மேல் விழுந்தன. மரத்திலே கயிற்றால் கட்டப்பட்ட அவனை தங்கள் தொலைந்து போன தூக்கம், கடந்த கால ஏக்கம், ஏமாற்றம், நிறைவேறா ஆசைகள், அடக்கி வைக்கப்பட்டிருந்த ஆவேச உணர்வுகள் என்றெல்லாம் அனைத்தையும் அவன் உடலில் வன்மத்தின் வடிகாலாக தீர்த்து கொண்டனர். மரத்தில் கட்டப்பட்டிருந்த அவன் அடித்தாங்காமல் மயக்கமடைய அவன் மீது குடம் குடமாக தண்ணீர் கொட்டப்பட்டு மயக்கம் தெளிய வைத்து தெளிய வைத்து அவ்வை சண்முகில் மணிவண்ணன் அடிப்பதைப் போல் அவனை அடித்து நொறுக்கினர். மணிவண்ணனும் ஒரு கிராமத்து மனிதர் தானே, அனுபவம். பாடலூரில் வழியே ஊட்டத்தூர் செல்லும் ரோஸ் பஸ் டிரான்ஸ்போர்ட் பகல் பனிரெண்டு மணிக்குத்தான் வந்தது. அதுவரை அவ்வப்போது தர்ம அடிகளை வாங்கிக் கொண்டு தாங்கிக் கொண்ட அவன் குற்றுயிரும் குலையுருமாய் கொண்டு செல்லப்பட்டான். அங்கிருந்த சிறுவர்கள் திருடன் கடைக்குள் இருந்த போது எக்கச்சக்கமா கடலை மிட்டா, சூஸ்பரி, நெய் ரொட்டி, மைசூர் பாக்கெல்லாம் சாப்பிட்டு இருப்பானோ என்று பேசிக் கொண்டனர். அவரவர்கள் தான் திருடன் இடத்தில் இருந்திருந்தால் என்னவெல்லாம் சாப்பிட்டு இருப்போம் என்று கற்பனை செய்து கொண்டே பள்ளிக்கு சென்றனர். கல்லாப்பெட்டியை கவர்ந்தவன் உடனடியாக தப்பி ஓடாமல் இன்னும் உள்ளே என்ன பண்ணினான் என்பதே நடராஜனின் விடாத சந்தேக குடைச்சல். மறுநாள் நடராஜன் ஜமாபந்தி விஷயமாக மும்முரமாக அலுவல் பணியில் இருந்தபோது ஆதி மூலம் அவர் வீட்டிற்கு வந்தார். ஒரு பெரிய தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு, பழம் மற்றும் ஒரு கவரில் பணம் என்ற அவருக்கு மரியாதை செலுத்தினார். எதற்கு என்று நடராஜன் வினவ, ஐயா உங்களுக்கு இன்னும் கூட நான் கொடுத்தால்தான் நிம்மதி என்று ஆரம்பித்தார். அந்த திருடன் ஏற்கனவே என் கடைக்கு இரண்டு தடவை வந்திருக்கிறான். நன்னாரி சர்பத் குடித்துக் கொண்டே கடையில் இருந்த தினத்தந்தி பேப்பரை ரொம்ப நேரம் அலசி கொண்டிருந்தான். அப்போது நானும் என் தம்பி ரகுபதியும் நான் நிலம் விற்கிறத பத்தி பேசிக் கொண்டிருந்தோம். பௌர்ணமி என்று செட்டிக்குளத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் என்று நான் சொன்னேன். பணத்தை கடையிலேயே வச்சிருங்க, வீட்டுல ஆளுங்கள் எல்லாம் சுண்ணாம்பு அடிக்கிறாங்கன்னு தம்பி வெகுளியா சொல்லி தொலைச்சிட்டான். உங்களுக்கு தெரியாததா? நீங்க தானே செட்டிக்குளம் வந்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்தீங்க. நெத்தியில வெட்டுத்தலமுடன் இரண்டு தடவை நன்னாரி சர்பத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடித்துக்கொண்டே தம்பி சொன்னதை கேட்டுக்கொண்டே என் கடையை நோட்டம் விட்டவனை அப்ப கவனிக்காம வெளியூர்காரன் தானேன்னு அசால்ட்டா விட்டுட்டோம். நிலம் வித்த பணத்தை எல்லாம் ஒரு மஞ்சள் பையில் போட்டு கட்டு கட்டி கடையில் இருந்த பருப்பு மூட்டைக்குள் புதைத்து வைத்திருந்தேன். நல்ல வேளை அவன் வெகு நேரம் தேடியும் பணம் அகப்படவில்லை என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார். கடைக்குள் நுழைந்தவன் கல்லாப்பெட்டியில் இருந்த பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஏன் உடனே தப்பிக்கவில்லை என்ற நடராஜனின் குடைச்சல் கேள்விக்கு இப்போதுதான் பதில் கிடைத்தது. சுவருக்கும் காதுகள் உண்டு என்று பெரியோர்கள் சும்மாவா சொன்னார்கள்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.